ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய ஸ்டைலில் காளான் கிரேவி செய்யலாமா? அதுக்கு முதல்ல நான் ஒரு பாக்கெட் காளான் எடுத்திருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அதில் நான் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதில் நிறைய பேர் வந்து பிரியாணி ஸ்பைசஸ் போடுவாங்க, நான் அதெல்லாம் போட மாட்டேன். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஜாரில் 2 தக்காளி, 5 பல் பூண்டு, இஞ்சி போட்டு அதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். அந்த பேஸ்ட்டை இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ காளானை போட்டு நான் வதக்கிக்கிறேன். காளான்லேருந்து தண்ணி விடும், அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வதக்கிக்கலாம். வத்தினதுக்கப்புறம் நான் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஜாரில் வந்து தேங்காவும் முந்திரி குருணையும் எடுத்திருக்கேன். அதை பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அதை இதோடு சேர்த்து ஊற்றிடலாம். உப்பு போட்டுக்கிறேன், கொத்தமல்லி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 2 விசில் வந்தால் போதும். இப்போ வந்து சூப்பரான காளான் கிரேவி என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.